ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து ப்ளவுஸு குர்த்தி இந்த மாதிரிக்கெலாம் நம்ம வந்து shoulder slope வந்து கொடுப்போம். shoulder slope வந்து எல்லா அளவுக்கும் நம்ம கொடுக்கணுமா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. காலர் நெக்குக்கு வந்து நம்ம கொடுக்கணும். காலர் நெக்குங்கும்போது நம்ம கழுத்து க்ளோஸ் ஆகி தான் வரும். அப்போ கண்டிப்பாக அதுக்கு shoulder slope வந்து நம்ம கொடுக்கணும். அதே போல் மீடியம் நெக்குன்னு பார்க்கும்போது மீடியம் நெக்கில் வந்து நம்ம எல்லா அளவுக்கும் கொடுக்கணும்னு வேண்டாம். நம்ம எந்த மாதிரி இருக்கவங்களுக்கு கொடுக்கணும்னா இப்போ வந்து ஷோல்டர் வந்து எல்லாருக்குமே நிறைய ஃப்ளாட்டாக தான் இருக்கும். மேக்ஸிமம் நிறைய பேருக்கு ஃப்ளாட்டாக தான் இருக்கும். ஸ்லோப்பாக இருக்கிறது வந்து ஒரு சில பேருக்கு தான் ஸ்லோப்பாக இருக்கும். அந்த மாதிரி ஸ்லோப்பாக இருக்கவங்களுக்கு மட்டும் நம்ம வந்து shoulder slope கொடுத்தா போதும். இப்போ வந்து ஷோல்டர் வந்து இப்போ நான் ஃபஸ்ட்டு வரைஞ்சிருக்க இமேஜில் இருக்க மாதிரி ஃப்ளாட்டாக இருந்தால் நீங்கள் கொடுக்க வேண்டாம். அதே இது செ செகண்ட் வரைஞ்சிருக்க இமேஜில் இந்த மாதிரி ஸ்லோப்பாக இருந்தால் கண்டிப்பாக நம்ம shoulder slope medium நெக்குக்கு கொடுத்தாகணும். இப்போ வந்து shoulder slope வந்து நம்ம ப்ளவுஸில் எப்படி மார்க் பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம இந்த மாதிரி பேக் பீஸில் வந்து நம்ம எல்லாமே வரைஞ்சி விட்டுருப்போம். இப்போ ஸ்லோப் வந்து நம்ம எவ்வளோ கொடுக்கணும்னா ஒரு இன்ச்லேருந்து முக்கால் இன்ச் வரை நம்ம கொடுக்கலாம். ஒரு இன்ச்லேருந்து முக்கால் இன்ச்சுங்கிறது நம்ம வைக்கிற அளவு. இதை வந்து நம்ம உடம்புல இருந்து கரெக்டாக எப்படி எடுக்கலாம்னா நம்ம வந்து ஷோல்டர் வந்து இந்த மாதிரி சரிஞ்சு இருக்கும்ல, இதில் நான் இப்போ ஸ்ட்ரைட்டாக ஒரு லைன் போட்டிருக்கேன். இப்போ இந்த ஷோல்டரில் இருந்து நம்ம ப்ளவுஸோட உயரம் வந்து எவ்வளவு இருக்கோ அந்த அளவு இப்படி எடுத்துக்கோங்க. நான் வந்து அதோட உயரம் வந்து பதிமூணு இன்ச்சு எடுத்திருக்கேன். அந்த பதிமூணு இன்ச்சை நம்ம இந்த கழுத்து பக்கம் தானே எடுத்தோம், அது பக்கத்தோட. அப்போ அதில் இருந்து நம்ம கீழே வர இந்த ரெடி அளவு வர பதிமூணு இன்ச்சு வச்சுக்கலாம். இந்த மாதிரி வச்சுக்கோங்க. அடுத்து வந்து நம்ம அந்த ஷோல்டர் வந்து எவ்வளோத்துக்கு சரிஞ்சு இருக்குதோ அந்த அளவுல இருந்து நம்ம எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி சரிஞ்சு இருக்குது. இந்த அளவுல இருந்து நம்ம ப்ளவுஸோட உயரம் எடுத்திருந்தோம்ல அந்த அளவு வரை எவ்வளவு இருக்குன்னு பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி டேப்பு வச்சுட்டு நம்ம எடுத்துக்கலாம். நான் வந்து ஃபஸ்ட்டு எடுத்த அளவு வந்து பதிமூணு இன்ச்சு எடுத்திருந்தேன். செகண்டு வந்து அதில் அரை இன்ச்சு கம்மி பண்ணி பன்னிரெண்டரை இன்ச்சு நான் வந்து மார்க் பண்ணுறேன். பன்னிரெண்டரை இன்ச்சு நம்ம எப்படி மார்க் பண்ணணும்னா நம்ம இந்த ஷோல்டர் சைடு தானே எடுத்தோம், அதனால இந்த பன்னிரெண்டரை இன்ச்சை கீழே இருந்து மேலே மார்க் பண்ணிக்கோங்க. இப்படி மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணதுக்கு அப்புறம் நம்ம இந்த மாதிரி இந்த இந்த கழுத்து பக்கத்தில் இருந்து இந்த ஷோல்டர் வரை இப்படி சரித்து ஒரு லைன் போட்டுக்கோங்க. அதுக்கு மேலே தான் நம்ம வந்து அரை இன்ச்சு தையலுக்கான அளவு அதுக்கப்புறம் விட்டுக்கோங்க. இந்த மாதிரி மேலே வந்து அரை இன்ச்சு தையலுக்கான அளவு அதே போல் சரித்து மார்க் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி தான் நம்ம வந்து shoulder slope வந்து மார்க் பண்ணணும். shoulder slope கொடுத்ததுக்கு அப்புறம் தான் நம்ம ஆம்ஹோல் டெப்த்து மார்க் பண்ணணும். அது எப்படின்னு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.